கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி, இதுதான் நான் பாவத்தை மேற்கொண்டதின் ரகசியம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகின்றார். பிரியமானவர்களே, அனுதினமும் நாமும் கூட நம்மை சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுப்பதே பெரிய பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து ஜெயம் பெறும் வழியாகும். பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பதும் பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுவது என்பதும் வெவ்வேறானவை பிரியமானவர்களே. பாவம் மன்னிக்கப்பட கல்வாரி சிலுவையண்டை வந்து இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படும் போது பாவக்கறைகள் எல்லாம் நீங்கி போகிறது. ஆனால் பாவ பழக்க வழக்கங்களோ தொடர்ந்து நம்மை வருகிறது. எப்படி அனுதினமும் நம்மை சிலுவையில் அறையப்பட ஒப்புக் கொடுப்பது என்று நமக்கும் தோன்றும் அல்லவா? பிரியமான பிரியமானவர்களே, ஒவ்வொரு அவயத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். என்னுடைய கைகளை சிலுவையில் அறையப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். இனி அது என்னுடைய சித்தத்தை செய்யக்கூடாது, கிறிஸ்துவனுடைய சித்தத்தையே செய்யணும், கர்த்தருடைய விருப்பத்தையே அது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்படியே உங்கள் கண்களையும் கூட ஒப்பு கொடுக்கணும். காலை வேளையிலே ஆண்டவரே, என் கண்களை உமக்கென்று பிரதிஷ்டை செய்கிறேன். என் பார்வையில இச்சைகள் இருக்கக்கூடாது. நீர் காண்கிறது போல என் கண்கள் காணும்படி என் கண்களை வழிநடத்தும், பரிசுத்தப்படுத்தும் என்று நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியே உங்கள் நினைவுகளையும் சிந்தைகளையும் ஒப்பு கொடுக்கும் பொழுது சரீரத்தின் எல்லா அவயங்களையும் கர்த்தருக்கென்று நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். விசுவாசத்தினாலதான் ஒவ்வொன்றும் சிலுவையில் அறையப்பட்டதாக அது காணப்பட வேண்டும். நாம் விசுவாசத்தோடு நம்ம இயேசுவினிடத்துல கர்த்தரிடத்துல நாம் அறிக்கையிட்டுட்டோம். அதனால நமக்கு ஒரு பெரிய விடுதலையை, இந்த பாவத்திலிருந்து இந்த பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கிருபைகளை கர்த்தர் எனக்கு தந்து விட்டார் அப்படின்றதான ஒரு விசுவாசத்தோடு நாம் அறிக்கையிட்டதாக நாம் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல கூட, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி கூட அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமா காத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகின்றார். அப்படி என்றால்தான் தேவன் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பரிசுத்தம் உள்ளதாக காணப்படும் பொழுதுதான் தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ண முடியும். அவர் நம்மளோடு கூட இடைபட முடியும் அல்லவா பிரியமானவர்களே. இல்லை என்றால் நமக்குள்ளே பாவங்கள், அழு அழு அசுத்தங்கள் குடிகொண்டிருக்குமானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம இருதயத்துக்குள்ளே அந்த அழுக்குகள் நமக்குள்ளே தங்கியிருக்குமானால் தேவன் எப்படி நம்மளோடு கூட பேச முடியும்? அந்த பரிசுத்தமான ஒரு ஜீவியம் நமக்கு இருக்கும் பொழுதுதான், பாவமில்லாத ஒரு வாழ்க்கை நமக்குள்ளே இருக்கும்போதுதான் தேவன் நம்மளோடு கூட பேச முடியும், நமக்குள்ளாக தங்கியிருக்க முடியும். உண்மையாகவே பாவம் செய்யக்கூடாது, பாவ சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்குமானா கர்த்தர் எல்லா பாவ தீமைக்கும் உங்களை விலக்கி காப்பார் பிரியமானவர்களே. யார் யாரெல்லாம் நாம கர்த்தரிடத்துல கேட்கிறோமோ எல்லாருக்கும் அந்த பாவத்திலிருந்து நம்மளை விலக்கி காக்கிற தேவனாக அவர் இருக்கின்றார். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்குள்ள பிழைத்திருக்கிறத நீங்க நிச்சயமா உணர முடியும். இயேசு சொன்னார், நான் பிழைத்திருக்கிறபடினால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்று சொல்லி யோவான் பதினாலு பத்தொன்பதுல கூட நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த வசனத்தை கேட்கிற யாராவது ஒருவர் நீங்க நினைத்திருக்கலாம், ஐயோ இந்த ஒரு தவறான பாவத்தை நான் செய்து கொண்டே இருக்கிறேன், எத்தனையோ முறை நான் இதை விட வேண்டும் என்று நினைக்கிறேன், இது பாவம் என்று எனக்கு தெரிகிறது, என் குடும்பத்தாருக்கு அஹ், நான் மறைவாக அந்த பாவத்தை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், என் குடும்பத்தாரை நான் ஆஹ், அவர்கள் இதை கேட்டால் இதை துக்கப்படுவார்கள், ஆனால் நான் அதை தெரியாமல் இந்த பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன், இதை விட வேண்டும் என்று சொல்லி நான் எத்தனையோ நாட்கள் நான் இதற்காக நான் பிரயாசம் எடுத்தாலும் கூட என்னால ஆஹ் இதை பாவத்தை விட முடியவில்லையே, என் இதயம் எனக்குள்ள தவறுன்னு சொல்லி உணர்த்துது, எனக்கு நிம் நான் நிம்மதியற்று போன ஒரு நிலையில காணப்படுறேன், ஆனாலும் அதிலிருந்து எனக்கு வெளியே வர முடியவில்லையே என்று கூட ஒருவேளை நீங்க யாராவது ஒரு நபர் கூட இந்த வா- கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க யாராவது ஒரு நபர் கூட நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தர் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார், உங்கள் அங்கலாய்ப்பை பார்க்கிறார். நீங்கள் விட வேண்டும் என்கிற அந்த பாவத்தை, நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிற அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் நிச்சயமாய் உங்களை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் கல்வாரி சிலுவை அண்டையிலே வந்து விடுங்கள் பிரியமானவர்களே. அந்த கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்க. இயேசுவின் ரத்தம் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தட்டும் என்று சொல்லி கேளுங்க. இந்த பாவ சுபாவங்களை மாற்றி ஆஹ் என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கெஞ்சுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை பரிசுத்தப்படுத்துவார். இருதயத்தில் உள்ள உங்களுடைய கலக்கங்கள், ஆஹ் ஒருவேளை அந்த பாவத்தை நீங்க யாருக்கு தெரியக்கூடாது என்று மறைமுகமாக ஒருவேளை செய்து கொண்டது இரு- செய்து கொண்டே இருக்கிறது நிமித்தம் உங்கள் உள்ளம், உங்கள் இருதயத்திலே பெரிய ஒரு கலக்கங்கள், நிம்மதியற்று போன ஒரு நிலை கூட இருந்து கொண்டே இருக்கலாம். சத்துரு இதை, பிசாசு இதை சாதகமாக பயன்படுத்தி உங்களை சமா உங்கள் சமாதானத்தை ஒருவேளை கெடுத்து கொண்டே இருப்பான். பிரியமானவர்களே, ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்க உங்களை ஒ- ஒப்புக் கொடுங்கள். கல்வாரி சிலுவை அண்டை வந்து விடுங்கள். நிச்சயமாய் உங்கள் கலக்கங்கள், உங்கள் சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி இந்த தவறான இந்த பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி கர்த்தர் ஒருவரே உங்களை கொண்டு வர முடியும். இயேசுவின் ரத்தம் அந்த பாவத்தை நீக்கி உங்களை வெளியே கொண்டு வர முடியும். அந்த தவறான பாவ பழக்கத்தை செய்ய விடாதபடிக்கு அஹ், கர்த்தருடைய கரம் உங்களை தடுத்து நிறுத்தும் பிரியமானவர்களே. அப்படியாக அஹ், கர்த்தர் உங்களுக்குள்ள பிழைத்திருக்கிறதுனால அவர் பாவ சுபாவங்களை தடுத்து நிறுத்துகிறார், பாவ ஆசைகளை தடுத்து நிறுத்துகிறார். பாவம் செய்ய உங்களை அனுமதிக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடினால இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் உங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய இரத்தம் உங்களை பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்றும், பரிசுத்த ப- ப- மணவாட்டியாக மாற்றும். அஹ் இயேசுவுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும். சந்தோஷமாய் நீங்கள் வாழும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி பவுல் சொன்னது போல ஏசப்பா இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு ஆத்துமாவுக்குள்ளேயும் ஆண்டவரே அப்பா நீங்க வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற ஒரு இருதயமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றுங்கப்பா. பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கிருபைகளை தாங்க. உங்க சிலுவையண்டை வந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே உமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்தி கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பாவ பழக்க வழக்கங்கள் ஆண்டவரே நீங்க பாவங்களை கழுவி நீங்க சுத்திகரிக்கிறீங்க, உங்க ரத்தம் சுத்திகரிக்கிறது. ஆனா இந்த பாவ பழக்க வழக்கங்கள் ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே ஒரு மனிதனை தன்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதியிழக்க செய்து விடுகிறதப்பா. ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கத்துக்குள்ளே சிற்றின்பங்களுக்குள்ளே இழுத்து சென்று விடுகிறான் பிசாசு ஆண்டவரே. எந்த காரியத்திலிருந்து விடுதலை பெற முடியாதபடி தவித்து திகைத்து கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே இப்படியாக இந்த அசுத்தத்திலிருந்து, இந்த பாவத்தின் இச்சைகளில் இருந்து என்னால விடுதலை விடுதலை விடுதலையோடு வெளிவர முடியவில்லையே என்று சொல்லி தங்களுடைய ம இருதயம் ஆஹ் பாவ உணர்வை தூண்டி இது தவறு என்று சொல்லி உணர்த்தின போதும் கூட அதை மேற்கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற இந்த தேவனுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. இவர்கள் கண்ணீரை கண்ணோக்கி பாருங்க. இவர்களுடைய இயலாமையை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து இவர்கள் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, இவர்கள் பாவ பழக்க வழக்கத்தில் இருந்து ஆண்டவரே இந்த நாளில் அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து ஆண்டவரே அப்பா அவர் பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறப்பா. இனி அவர்கள் ஆண்டவரே எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதபடி சத்துரு இந்த பிள்ளைகளை ஆண்டவர் அலக்களிக்காதபடிக்கு தேவ சமாதானம் இந்த குடும்பத்தை இந்த பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே நீங்க மாற்றிவிட்டதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளும் நீங்க பிழைத்திருக்கிறதுனால ஆண்டவரே பாவ சுபாவங்களை ஏசப்பா இனி அவர்களை செய்யாதபடி நீங்க தடுத்து நிறுத்துகிறதற்காக நன்றிப்பா. பாவ ஆசைகளை நீங்க தடுத்து நிறுத்துகிறதற்காக நன்றி ஐயா. ஆண்டவரே பாவம் இனி அவர்களை ஆண்டவரை ஆட்கொள்வது இல்லை ஆண்டவரே. அப்பா இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். விசுவாச அறிக்கையிட்டு ஜெயம் எடுத்துக்கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. உம்முடைய சிலுவை அண்டை உம்முடைய பிள்ளைகள் வந்துட்டாங்கப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டாங்கப்பா. நீங்க பெரிய சந்தோஷத்தை நீங்க கொடுத்து விட்டதற்காக நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.